காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரித்து மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவா. இது ஆண்டாளுடைய அற்புதமான பாசுரம். இந்த பாடலின் மூலம் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். என்னன்னா, கிருஷ்ணருடைய ரொம்பவும் சுருக்கமான அவர் பிறந்த கதை என்னன்னா, அவர் பிறந்தது ஒரு இடத்தில், ஆனால் வளர்ந்தது வேறொரு இடத்தில். யாதவ குல அரசன் உக்ரசேனன், அவருடைய பிள்ளை கம்சன், அவனுடைய தங்கை தேவகி. கம்சன் என்ன பண்றான், தன்னுடைய தங்கை தேவகியை வசுதேவருக்கு மனம் முடித்து வைக்கிறான் ரொம்பவும் சந்தோஷமாக. ஆனா என்ன நடந்தது, ஒரு அசரீரி வாக்கு சொல்கிறது. என்னன்னா, தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் அப்படின்ற ஒரு வாக்கு, இறைவனுடைய திருவார்த்தை அது. இதை கேட்டவன் அவன் என்ன பண்றான், ரெண்டு பேரையும் சிறையில் அடைத்து விடுகிறான். ரொம்பவும் கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் தேவகிக்கு வாய்த்தது. அவளுக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் என்ன பண்றான், வாளால வெட்டி கொன்று விடுவானாம். அதற்கென்றே ஒரு வேலைக்காரனை, ஒரு காவல்காரனை வைத்திருப்பான் சிறைச்சாலைக்குள்ள. என்னன்னா, குழந்தை பிறந்த உடனே உடனே அவனுக்கு தகவல் போய்விடும் அரண்மனையில. கம்சன் என்ன பண்ணுவான், வந்து வாளால வெட்டி வீழ்த்தி விடுவான். இப்படி அவன் வெட்டி வீழ்த்தி கொண்டே இருக்கிறான் ஆறு குழந்தைகளை. எட்டாவது குழந்தையை கையில் எடுத்த உடனே என்ன சொல்லுது அந்த குழந்தை, அதுதான் காளி தேவி. நீ நினைக்கிற இல்லையா, எல்லா குழந்தையும் கொன்னுட்டாக்கா எனக்கு மரணம் நிகழாதுன்னு, ஆனா இந்த உன்னுடைய கணக்கு தப்பா போய்விடும் அப்படின்னு மறைந்து விட்டதாம். அடுத்ததாக பிறந்தது எட்டாவது குழந்தை, அது கிருஷ்ணர். ஆனா அவர் பிறந்த உடனே என்ன நடந்தது, அவர் அந்த தேவகிக்கு பிறந்த எட்டாவது குழந்தையை வசுதேவர் என்ன பண்றாரு, கூடையிலை சுமந்து கொண்டு என்ன பண்றாரு, பிருந்தாவனத்துக்கு கொண்டு போய் விட்டு விடுகிறார். அங்கே நந்தகோபருடைய குழந்தையாக அல்லவா வளர்கிறது பலராமனோடு சேர்ந்து கொண்டு. இந்த அருமையான வரலாற்றைத்தான் சொல்கிறாள் திருப்பாவையிலே ஆண்டாள். இப்ப நாம இவ்வளவு முன்கதை சுருக்கத்தை பார்த்து விட்டோம். இப்ப நாம பக்தனுடைய கதையை பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் ஸ்ரீ திரிபுரதாசர். அவர் மந்திரியாக இருந்தார் மதுராவில் இருக்கக்கூடிய அரசனுக்கு. அவர் முதலிலே என்ன பண்றாரு, தன்னுடைய வேலையை திறம்பட செய்கிறார். அவருக்கு மிகுந்த ஞானமும் திறமையும் உண்டு. அரண்மனையில அவர் முதன்மை மந்திரியாக இருக்கும் பொழுது தன்னுடைய வேலையை செவ்வனே செய்து முடிக்கிறார். ஆனா அவருக்கு ஒரு நாட்டம் வந்தது ஆன்மீகத்துல. என்னன்னா, நாம எவ்வளவுதான் உழைத்தாலும் எவ்வளவுதான் மக்களுக்கு சேவை செய்தாலும் மனதுக்குள் திருப்தி என்று ஒன்று ஏற்படவே இல்லையே.
அப்ப எதை செய்தால் நமக்கு அந்த ஆன்ம திருப்தி ஏற்படும்? இறைப்பணி மட்டுமல்லவா நமக்கு அந்த ஒரு உண்மையான தேடலுக்கு வழிவகுக்கும். அதனால் அவர் என்ன பண்றார், தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்து விட்டார். அதை தன்னுடைய ராஜாவுக்கும் சொல்லிவிட்டாராம் திரிபுரதாசர். ஐயா, என்னை விட்டுவிடுங்கள், எனக்கு போதும் இந்த அரசு பணி, நான் ஆன்மீக பணி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னை என்னுடைய போக்கிலேயே விட்டு விடுங்கள் அப்படின்னு ஒரு அனுமதி கேட்கிறாராம். ராஜாவும் என்ன பண்றாரு, சரிப்பா, நீ எவ்வளவோ மனதுக்கு உகந்து இந்த வேலையை செய்தா, இப்போ வேண்டாம்னு போற, ஆனா உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ, உனக்கு என்ன ஒரு செலவின தொகையை கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சன்மானத்தை எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாராம் ராஜா. இப்போ இவர் என்ன பண்றாரு, ஸ்தல யாத்திரை புறப்படுகிறார் தன்னுடைய மனைவியோடு. இப்படி அவர் ஒவ்வொரு ஊராக செல்லும் பொழுது கிருஷ்ணர் பிறந்த அந்த கோகுலத்துக்கு வந்தவுடன் அவருடைய மனது மாறிவிட்டது. இங்கேயே தங்கிவிட்டால் என்ன, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டு நாம் ஏன் அந்த அரசு பணியில அந்த பெரிய மாளிகையில நாம குடியிருக்கணுன்ற எண்ணம் வந்து விட்டதா உறுதியாக அவர் என்ன பண்றாரு, ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார் ராஜாவுக்கு. என்னன்னா, மதுராவில் இருக்கக்கூடிய என்னுடைய அரண்மனை போன்ற வீட்டையும் அதில் இருக்கக்கூடிய பொருட்களையும் மக்கள் யார் வேண்டுமானாலும் தேவையானால் எடுத்துச் செல்லலாம், என்னிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அவர் ஒரு கடிதத்தை எழுதுகிறார் மதுராவின் ராஜாவிற்கு. இது கிடைத்தவுடன் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, அவருடைய அந்த மாளிகையில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இவர் இப்ப என்ன பண்றாரு, உஞ்சவிருத்தி பிராமணராக மாறிவிட்டார். நாம நினைக்கலாம், அது என்ன ஐயா உஞ்சவிருத்தி பிராமணர் அப்படின்னு. ஏன்னா மகாபாரதத்துல இந்த மாதிரியான ஒரு வார்த்தை வரும். இப்போ நாம எவ்வளவுதான் வறியவர்களாக இருந்தாலும் மறுநாளுக்கென்று சேர்த்து வைக்கிறோம் அல்லவா ஒரு சிறு தொகையாவது, நாளை சாப்பிடுவதற்கு என்று நமக்கு மளிகை பண்டங்கள் இருக்கின்றதல்லவா வீட்டுல. ஆனா இந்த உஞ்சவிருத்தி பிராமணர்கள் எப்படிப்பட்டவர்கள், அறுவடையான வயல் இருக்கிறதல்லவா, அதிலே மிச்சம் மீதி இருக்கிறதல்லவா ஒட்டி கொண்டு சிறு நெல்மணிகள், அதை கொண்டு வந்து சமைத்து சாப்பிடுவார்களா, மறுநாளுக்கென்று எதையும் எடுத்து வைப்பது கிடையாது. இது அவர்களுடைய வழக்கம். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை உஞ்சவிருத்தி பிராமணர்களுக்கு. இந்த வாழ்க்கையை இந்த நியதியை மேற்கொண்டா ஸ்ரீ திரிபுரதாசர் தன்னுடைய மனைவியையும் அப்படியே இருக்க சொன்னார். ஆனா அவருக்கு இந்த வாழ்க்கை கடினமானதாக இருக்கவில்லை. ஏன்னா மனதிலே எப்பவும் கிருஷ்ணா மதுசூதனா வேணுகோபாலா அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார். அவருடைய அந்த மதுரமான நாமம் இவருடைய நாவிலே இனித்தது, கிருஷ்ணருடைய நாமம். அவருக்கு செய்யக்கூடிய பணிவிடையாகட்டும், அவரை பார்த்து கொண்டே இருந்தாலே போதும் அல்லவா, வாழ்க்கைக்கு வேற என்ன தேவை நமக்கு இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் அவருடைய மனதிலே உறுதியாக தோன்றிவிட்டது. அவர் என்ன பண்ணுவார், தினந்தோறும் அந்த பிருந்தாவனத்துக்கு போவார், கிருஷ்ணருடைய முகத்தையே பரவசமாக பார்த்து கொண்டிருப்பார். திரும்பவும் தன்னுடைய உஞ்சவிருத்தி சேவையை செய்வார். என்னன்னா, இப்போ அறுவடையான நெல் வயலுக்கு போவார், அங்கே சிந்தி சிதறி கிடக்கின்ற தானியங்களை பொறுக்கி கொண்டு வருவார், அதை தன்னுடைய மனைவிக்கு கொடுப்பார். இரண்டு பேருக்கு என்ன பெரிய செலவாகிவிடும், அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் அந்த பிருந்தாவனத்திலேயே சுற்றி கொண்டிருப்பார்கள். எவ்வளவு பெரியது அந்த பிருந்தாவனம் தான், கிருஷ்ணருடைய அந்த பிறந்த இடம். ஏன்னா அதை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாலே போதும் அல்லவா, மனதுக்கு ரம்யமாக இருக்குமே. அதனால அவர் என்ன பண்றாரு, இதை தினந்தோறும் செய்து வரும்பொழுது பல பணக்காரர்கள் பல செல்வந்தர்கள் என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்குன்னு சமர்ப்பிக்க வேண்டும் பட்டாடைகளையும் பீதாம்பரங்களையும் கொண்டு வருகிறார்களாம் வெவ்வேறு நிறத்திலே. அதை பார்த்தவுடன் இவருக்கு ஆசை வந்து விடுகிறது. என்னன்னா, எவ்வளவு அற்புதமான பட்டாடைகள், எவ்வளவு நேர்த்தியான ஒரு வேலைப்பாடு, ஏன் நாம ஒரு உத்தரியத்தை கொடுத்தால் என்ன கிருஷ்ண பரமாத்மாவுக்கு என்று. ஏன்னா எவ்வளவோ பேர் கொடுக்குறாங்க, ஏன்னா அதுவே மலை மலையாக குவிந்து கிடக்கிறது, ஏன் நமக்கு ஒண்ணு கொடுத்தா என்ன அப்படின்னு நினைக்கிறாராம். அதை தன்னுடைய மனைவிடம் சொல்கிறாராம் ஸ்ரீ திரிபுரதாசர். நான் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வச்சிருக்கேன், இப்படி செய்யலாமான்னு கேட்கும் பொழுது மனைவி சொல்கிறாளாம், நீங்க நினைச்சது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்க முன்னாடி நினைச்சிருந்தாக்கா, ஏன்னா முன்னாடி அவரு மந்திரியா இருந்தாரு, அவர் நினைச்சாக்கா மிக உயர்ந்த ஒரு வேலைப்பாடுடைய பீதாம்பரத்தை கொடுத்து விடலாம் கிருஷ்ணருக்கு என்று. ஆனா இப்ப கையில எதுவுமே கிடையாது, என்ன கொண்டு வந்து கொடுக்க முடியும் கிருஷ்ணருக்கு என்று. நாமளே இப்போ பிச்சை எடுத்துக்கொண்டு தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா உஞ்சவிருத்தி பிராமணர்கள் என்றால் அப்படித்தானே யாசகம் கேட்டுதானே அவர்கள் சாப்பிடுவார்கள். அதனால அவங்க சொல்லும் பொழுது இவர் உறுதியா சொல்றாராம் திரிபுரதாசர், அது என்னவோ எனக்கு தெரியவில்லை, எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டது, நான் என்னுடைய கையால் ஒரு முழ துணியாவது என்னுடைய கிருஷ்ணருக்கென்று கொடுக்க வேண்டும், அதை அந்த திருமேனியில் சார்த்தி அதை ஆரத்தி காட்ட வேண்டும், அதை நான் பார்க்க வேண்டும் என்பது எனக்கு ரொம்பவும் ஆசையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அம்மையாரால ஒன்றும் சொல்ல முடியவில்லை. ஏன்னா கையில எதுவும் பண்டம் கிடையாது, ஏதாவது பொருள் இருந்தால் அதை விற்று கொண்டு வந்து நாம ஏதாவது ஆடை வாங்க முடியும். ஆனா இப்ப கையில ஒண்ணும் கிடையாது, என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு பாருங்க. திரிபுரதாசர் யாசகத்துக்குன்னு கொண்டு செல்வார் இல்லையா ஒரு பித்தளை பாத்திரம், அது இருக்கிறது அல்லவா, அது போதாதா நமக்கு, அதை கொண்டு போய் விற்றால் எவ்வளவு காசு வரும் என்பதை பற்றியெல்லாம் சிறிதும் சிந்திக்கவில்லை அவர். மனசுல ஒண்ணு முடிவு பண்ணிட்டாரு, நான் என்னுடைய கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு பீதாம்பரம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு முழ துண்டாவது கொடுக்கலாம் இல்லையா, ஏன் ஒரு உத்தரியத்தை கொடுத்தா என்ன குறைஞ்சு போச்சுது அப்படின்னு அவருக்கு ரொம்பவும் ஆசை. கடையில கொண்டு போய் விற்கிறாராம், சொற்ப காசு கிடைக்கிறது. ஆனா அதை வைத்துக்கொண்டு என்ன பண்றாரு, ஒரு மலிவான வேட்டியை வாங்குகிறார். அதை வாங்கி கொண்டு வந்து ரொம்பவும் ஆசையாக ரொம்ப ஆவலோட பக்தியோட கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாராம் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. அந்த அர்ச்சகரை கூப்பிட்டு சொல்கிறாராம், பிருந்தாவனத்து அர்ச்சகரை, ஐயா நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த ஒரு வேட்டியை கொண்டு வந்திருக்கேன், இதை தங்கள் அந்த கிருஷ்ணருடைய திருமேனியில் சார்த்தி எனக்கு ஆரத்தி காட்டுவீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் மேல கீழையும் பார்க்கிறாராம் அர்ச்சகர். ஆமா, பெரிய பட்டு பீதாம்பரத்தை கொண்டு வந்து விட்டாய்ப்பார், அப்படியே நான் கிருஷ்ணர் மேனியில் சாற்றுவதற்கு போய் வேலையை பாரும் ஐயா. ஏன்னா பெரிய செல்வந்தர்களும் பணக்காரர்களும் கொண்டு வந்து கொடுத்திருக்கார்கள் அல்லவா, பட்டு பீதாம்பரங்களும் உத்திரியங்களும் வேஷ்டிகளும் அதையே மலைமலையாக குவிந்து கிடக்கின்றன. ஒரே ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு முழ துண்டை கொண்டு வந்து விட்டு என்ன வாய் பேசுகிறாய் நீ அப்படின்னு சொல்லிடுறாராம். ஆனா இவருக்கா மனசு கஷ்டமா போச்சுது. ஏன்னா கண்ணில் கொஞ்சம் கண்ணீரும் வந்து விட்டது. கிருஷ்ணா, என்னுடைய பக்தி அப்படியா கொஞ்சம் குறைவாக போய்விட்டது, நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா அப்படின்னு கேட்கிறாராம். ஆனா இதை பற்றியெல்லாம் சற்றும் கவலை கிடையாது அர்ச்சகருக்கு. அவர் என்ன பண்றாரு, பெருசா கொண்டு வந்தேன்னு சொன்ன இல்லையா, அந்த வேட்டியை கூடு இப்படி அப்படின்னு வாங்கி அதுல என்ன பண்றாரு பாருங்க, விரிச்சு தரையில விரிச்சு அது மேல உட்கார்ந்துக்கிறாராம். சாற்ற மாட்டேன் என்று சொன்னால் அது பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்படி செய்யலாமா, இது அவதூறு தானே. ஆனா அவர் என்ன பண்றாரு திரிபுரதாசர், சரி நமக்கு இப்படி செஞ்சுட்டாரு இல்லையா, நாம ஒரு மூலையில போய் உட்கார்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அமைதியாக கண்ணை மூடி தியானம் செய்கிறாராம். கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேள்வி கேட்கிறாராம். கிருஷ்ணா, என்னுடைய இந்த ஏழை பிராமணனுடைய இந்த துண்டை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா அப்படின்னு கேட்டுவிட்டு அவர் அப்படியே கண்ணை இருந்து விடுகிறாராம். அப்ப என்ன நடக்குது பாருங்க, இந்த அர்ச்சகர் என்ன பண்றாரு, இப்படியே உட்கார்ந்து விட்டாரா. ஆனா தலைமை அர்ச்சகர் என்ன பண்றாரு, அர்த்த ஜாம பூஜைன்னு ஒண்ணு செய்வாங்க இல்லையா பிருந்தாவனத்துல. அப்போ கிருஷ்ணருக்கு திருமஞ்சனம் சேவிக்கிறார்களாம். திருமஞ்சனம் செய்து விட்டு பட்டு ஆடைகளை எல்லாம் உடுத்தி விட்டு ஆபரணங்கள்லாம் அணிந்து விட்டு தீபாராதனை காட்டும் பொழுது அந்த மூல விக்கிரக அந்த விக்கிரகம் நடுங்குகிறதாம், குளிர நடுங்குறா போல. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன்னா இது ஏதோ பெரிய ஒரு சோதனையாக அல்லவா இருக்கிறது, நாட்டுக்கு ஏதாவது ஒரு உர்பாதம் நடக்க போகிறதோ, அதற்கான அறிகுறிதானோ இது, ஏதாவது ஒரு கெடுதல் நிகழப் போகிறதா அப்படின்ற ஒரு பயம் வந்து விட்டதாம் தலைமை அர்ச்சகருக்கு. அவர்கள் கூடிக்கொண்டு பேசுகிறார்களாம் பல அர்ச்சகர்களோடு. ஏன்னா நிர்வாகிகளோடு பேசும் பொழுது இது என்னன்னு தெரியலையே, ஏன்னா அவங்க ஏதேதோ ஒரு உபாயத்தை எல்லாம் மேற்கொள்கிறார்கள். என்னன்னா அகில் புகைன்னு சொல்லுவாங்க, சாம்பிராணி புகை போன்றது, அதை அதையும் போடுகிறார்களாம். மற்றும் கற்பூரம் காட்டுகிறார்கள், அகில் சந்தனம் இந்த பொருட்களை எல்லாம் பக்கத்தில் வைக்கிறார்கள் கிருஷ்ணருடைய அந்த மேனி நடுக்கம் குறைய வேண்டும் என்று. ஆனால் ஒன்றாலும் அவருடைய நடுக்கத்தை குறைக்க முடியவில்லை. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் ரொம்ப கவலையா இருக்காங்களாம் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் நிர்வாகிகள்லாம். அப்போ அன்று இரவு அந்த கவலையோடு அவர்கள் தூங்க செல்லும் பொழுது தலைமை அர்ச்சகருடைய கனவுல கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்கிறாராம், என்னுடைய இந்த பிருந்தாவனத்துல நீங்க தேடி பார்க்கலாம், ஒரு உஞ்சவிருத்தி பிராமணர் இருக்கிறார், அவருடைய பெயர் ஸ்ரீ திரிபுரதாசர். அவர் கொண்டு வந்த ஒரு சிறு துண்டு இருக்கிறது, அதை உங்களுடைய அர்ச்சகர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி கேவலப்படுத்தி விட்டார். அவர் அந்த வேஷ்டியின் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த துணியை கொண்டு வந்து என் மேல் சாற்றினால் ஒழிய என்னுடைய இந்த மேனி நடுக்கம் தீராது அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லிவிட்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. இறைவன் ஆணைக்கு மறுப்பு கிடையாதல்லவா? அதனால் என்ன நடக்குது, இதை தெரிந்து கொண்டவுடன் அவரை தேடி கண்டுபிடிக்கிறார்களாம் ஸ்ரீ திரிபுரதாசரை. ஐயா, நீர்தானே திரிபுரதாசர், நீர் கொண்டு வந்து கொடுத்தீரா ஏதாவது ஒரு உத்தரியத்தை அல்லது ஒரு வேஷ்டி அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் சொல்றாராம் ரொம்பவும் சோகமா, ஆமா ஐயா, நேத்தே நான் கொடுத்தேன், ஆனா உங்க அர்ச்சகர் அதை வாங்கி கீழே உட்கார்ந்துகிட்டாரு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை கட்டி பிடிச்சு கொள்கிறாராம் தலைமை அர்ச்சகர். உமக்கு கிடைத்த பாக்கியம் தான் என்ன, ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கனவுல வந்து சொல்றாரு, நீ போயிட்டு திரிபுரதாசருடைய வேட்டியை கொண்டு வந்து கொடுத்தாலொழிய என்னுடைய மேனி நடுக்கம் தீராது என்று. உன்னை விட பாக்கியசாலி யாரப்பா இருக்கிறார்கள், நீ தயவு செய்து உள்ளே வா அப்படின்னு கூட்டிட்டு வராங்களாம். இந்த நிகழ்ச்சியை அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்றாங்களாம். ஏன்னா அவர் தானே அந்த தவறை செஞ்சவர். இதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்பவும் கண்ணீர் வந்து விட்டதான் கண்ணில். ஏன்னா ஒரு பக்தனுடைய உள்ளத்தை புண்படுத்தி விட்டோம் அல்லவா, பகவானுடைய திட் பகவானுடைய நாமத்தை திட்டினால் கூட அவர் பொறுத்து கொள்வாரானால் பக்தனுடைய உள்ளத்தை நோகச் செய்தால் அவர் ஏற்றுக்கொள்வாரா? எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் நாம அப்படின்னு அவருக்கு வருத்தம் வந்து விட்டதாம். அப்ப அந்த அவமானப்படுத்தினார் இல்லையா அந்த அர்ச்சகர், திரிபுரதாசருடைய கால்களில் விழுந்து வணங்குறாராம். ஐயா என்னை மன்னிச்சிடும், என்ன நான் ரொம்ப அவமானமா பேசிட்டேன், ரொம்ப அகம்பாவமா திமிரா நான் பேசின வார்த்தைகளை நீங்க மனசுல வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கைப்படவே அவர் உட்கார்ந்துட்டார் இல்லையா. ஏன்னா திருமேனியில் சாற்றுவதற்கு முன்பாக உட்கார் உட்காருவது எவ்வளவு பெரிய தவறு. அந்த வேட்டியை கொண்டு வந்து அவர் சுத்தப்படுத்தி விட்டு அதற்கப்புறமா என்ன பண்றாரு, கொண்டு வந்து கொடுக்கிறாராம் தலைமை அர்ச்சகரிடம். இப்ப என்ன பண்றாரு, அந்த வேட்டியை கொண்டு வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருமேனியில் சாற்றியவுடன் அவருடைய மேனி நடுக்கம் குறைந்து விட்டதாம். எப்படிப்பட்ட லீலை பாருங்கள் கிருஷ்ணருடையது. பக்தனுக்கு ஒரு துன்பம் என்றால் பொறுத்து கொள்வானா கிருஷ்ண பரமாத்மா? இப்போ பார்க்க வேண்டுமே வேணுகோபாலனை, எவ்வளவு மந்தகாச புன்னகை அவனுடைய உதட்டுல, எவ்வளவு சந்தோஷம். ஏன்னா பக்தனை மேம்படுத்தி விட்டோம் அல்லவா, அவனுக்கு உரிய மரியாதையை கொடுத்து விட்டோம் அல்லவா, இதை விட சிறப்பு வேற என்ன இருக்க முடியும் நமக்கு? ஏன்னா அவர் தன்னுடைய முதன்மை மந்திரி பதவியை துறந்து விட்டு தன்னுடைய கிருஷ்ணனுக்காகவே அவர் இந்த பிருந்தாவனத்திலே தங்கியவர். அவருடைய மனதை நோக்கச் செய்யலாமா? எவ்வளவு பெரிய பிழை. இப்போ மனைவியோடு வந்து பார்க்கிறார் திரிபுரதாசர், தன்னுடைய கைப்பட கொடுத்த வேட்டியை அல்லவா அணிந்திருக்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. இதை விட பெரிய ஒரு பரிசு நமக்கு என்ன இருக்க முடியும்? பக்திக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அல்லவா இது. இந்த நிகழ்வின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள முடியும்? உண்மையான அன்புக்கு இறைவன் எப்பொழுதும் கருணை காட்டுவான். இது நாம இன்றைக்கு தெரிந்து கொண்ட ஒரு அற்புதமான உண்மை. வாழ்க கிருஷ்ணருடைய திருநாமங்கள் மற்றும் அவருடைய பக்தருடைய வாழ்க்கை வரலாறுகள். மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான வரலாற்றிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.